நினைத்து நினைத்து ஆறவில்லை ரமாவிற்கு. நடந்தது இதுதான். காலை அலுவலகம் போகும் அவசரத்தில் பறந்து கொண்டிருந்தான் செழியன். ஒரு வாய் சாப்பிட்டு போங்க என கெஞ்சி இட்லி எடுத்து வைத்து சட்னி ஊற்றினாள் ரமா. எப்ப பாரு இட்லி தோசை தானா? எங்க ஆபீஸ்ல வேறு பிரான்ச்ல இருந்து டிரான்ஸ்பர்ல போன மாதம் தான் மல்லிகான்னு ஒருத்தவங்க ஜாயின் பண்ணினாங்க. அவங்க பல்லாவரத்துல இருந்து கரெக்ட் டைமுக்கு ட்ரெயினை பிடிக்கணும்னு காலை டிஃபனையும் கட்டி எடுத்துக்கிட்டு வந்து ஆபீஸ்ல தான் சாப்பிடுவாங்க. விதம் விதமாக ஆப்பம், கிச்சடி, அடை, அவியல், பூரி, சப்பாத்தின்னு கொண்டு வருவாங்க. அவங்க ட்ரெஸ் பண்றதை பார்க்கணும். காட்டன் புடவை தான் கட்டுவாங்க. ஆனால் ஒரு கசுங்கல் கூட இருக்காது. அவ்வளவு தூரத்துல இருந்து வந்தாலும் பளிச்சுன்னு இருப்பாங்க. நீயும் இருக்கியே அழுகி ஒடிஞ்சுக்கிட்டு. நேத்து கூட அவங்க கேட்டாங்க, என்ன செழியன் எப்ப கல்யாண சாப்பாடு போட போறீங்கன்னு. எல்லாரும் சிரிச்சுட்டாங்க. அவருக்கு கல்யாணம் ஆகி 6 மாசம் ஆண் குழந்தை இருக்குன்னு மத்தவங்க சொன்ன உடனே அவங்களால நம்பவே முடியல. ரியலி நீங்க அழகா இளமையா சிம்பு மாதிரி இருக்கீங்கன்னு சொன்னாங்க. அவங்க வந்ததிலிருந்து என்னையே தான் முறைச்சி முறைச்சி பார்ப்பாங்க. நான் தான் அவசரப்பட்டுட்டேன் போலிருக்கு என்றான். அவன் முடிப்பதற்குள் கலுக்கென்று சிரித்தாள் அவன் தங்கை தீபா. தம்பி கார்த்திக் சிரிப்பை அடக்கிக் கொள்வது வெளிப்படையாக தெரிந்தது. ரமாவிற்கு வருத்தமாக இருந்தது. அப்போது அங்கே வந்த அவள் மாமியார் திலகவதி, ஏண்டா அவளே கை குழந்தைக்காரி, அப்ப கூட காலையில எழுந்து அவ்வளவு வேலைகளும் செய்யறா, அவளை போய் இப்படி சொல்றியே என்று கூற ஒரு வழியாக எல்லோரும் அவரவர் வேலைக்கு கிளம்பி சென்றனர். ரமாவுக்கு திருமணம் முடிந்து 1.5 வருடங்கள் தான் ஆகியிருந்தது. கையில் 6 மாத ராகுல். ரமா அழகிதான். ஆனால் இப்போது குழந்தையை பார்த்து கொண்டு வீட்டு வேலையும் செய்வதால் நலுங்காமல் ட்ரெஸ் செய்ய முடியவில்லை. வெளியில் காலிங் பெல் ஒலிக்க திறந்தாள். அப்பாவும் அம்மாவும் நின்று கொண்டிருந்தனர். ரமாவுக்கு வாயெல்லாம் பல். அடுத்த தெருவில் இருக்கும் அம்மா அப்பா இப்ப எதுக்கு திடீர்னு வந்திருக்காங்க? ரமா, நீ IBPS தேர்வு எழுதினல்ல, அதுல தேர்வு பெற்று உனக்கு நம்ம வீட்டில் அருகில் இருக்கும் அந்த தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில வேலை செய்ய நியமன உத்தரவு வந்திருக்கு. எடுத்தவுடன் ரூபாய் 20,000 சம்பளம். அடுத்த வாரம் வேலையில சேரணும். ரமாவால் நம்பவே முடியவில்லை. எப்போதோ தேர்வு எழுதி நேர்முக தேர்விலும் கலந்து கொண்டிருந்தாள். அந்த வேலைதான் இப்போது கிடைத்திருக்கிறது. அவள் அம்மா தான் குழந்தையை பார்த்துக் கொள்வதாக கூற ரமா வேலைக்கு செல்ல தொடங்கினாள். ஒரு மாதத்தில் நிறைய மாற்றங்கள் அவளிடம். தலைமுடியை தோளுக்கு கீழ் கத்தரித்து ஷாம்பு குளியல் போட்டு தலைமுடியை லூசாக விட்டிருந்தாள். புருவத்தை சீராக்கி கண்மை போட்டுக்கொண்டு உதட்டு சாயம் தடவிக்கொண்டு நகைச்சாயம் பூசிக்கொண்டு ஆள்பாதி ஆடைப்பாதி என்பது சரிதான் போலும். நவ நாகரிக மங்கையாகி போனாள் ரமா. அன்று அலுவலகத்தில் நுழைந்த ரமாவின் அருகில் வந்த கேஷியர், மேடம், இந்த ரோஸ் கலர் புடவை செம்மையா இருக்கு, இந்த புடவை நீங்கள் ஒரு ரோஜாப்பூ மாதிரி இருக்கிறீர்கள் என்று கூறிவிட்டு அவள் பதிலை எதிர்பாராமல் சென்று விட்டார்.
அவர் சொன்னது ரமாவிற்கு பிடிக்கவில்லை என்றாலும் அவர் உடனே சென்று விட்டதால் ஒன்றும் கூற முடியவில்லை. அன்று இரவு எல்லோருக்கும் சப்பாத்தியை பரிமாறிக்கொண்டே ரமா கூறினாள், என்னங்க, இன்னைக்கு எங்க பேங்க்ல ஒரு விஷயம் நடந்தது. என்ன ரமா? எங்க பேங்க்ல ஒருத்தர் உங்க புடவை செமையா இருக்குன்னு சொன்னார். செழியனின் முகம் சட்டென்று கருத்தது. வாயருகில் கொண்டு சென்ற சப்பாத்தி துண்டு அப்படியே அந்தரத்தில் நின்றது. கார்த்திக் பேய் முழி முழிக்க தீபாவிற்கு உணவு தொண்டையில் சிக்கி விக்கியது. ஒரு நிமிடத்தில் நிலைமையை உணர்ந்து கொண்டாள் ரமா. என்னப்பான்னு பயந்து போய் கேட்டேன். இல்லைக்கா, எங்க தங்கச்சி ஞாயிற்றுக்கிழமை பெண் பார்க்க வராங்க, இது எங்க வாங்கினீங்க, இது மாதிரி ஒண்ணு எடுக்கணும்கான்னு சொன்னான். அப்பதான் எனக்கு உயிரே வந்தது என்றாள். வாய்விட்டு சிரித்தான் செழியன். அவ்வளவுதானே, ஒண்ணுன்னா ஒன்பதை நினைச்சு பயப்படுவ நீ. நிம்மதி அடைந்தாள் ரமா. நாம் டக்கென்று இவ்வாறு சொன்னதுதான் நல்லது. இல்லை என்றால் குடும்ப உறவில் விரிசல் வந்திருக்கும். நம்ம சமூக கட்டமைப்பு அப்படி. இதனால் என்ன ஒரு நன்மை என்றால், இனி செழியனுக்கு எந்த பெண்ணை பற்றியும் நம்மிடம் தப்பாக பேச தைரியம் வராது என்ற நம்பிக்கையுடன் தானும் அவர்கள் அருகில் அமர்ந்து சாப்பிடத் தொடங்கினாள் ரமா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.